ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன். இந்த பகுதியில் மாலைகள் அணிவதன் நோக்கம் என்ன என்கிற தலைப்பினை பார்க்கிறோம். மாலைகள் என்றால் பூ மாலை மற்றும் ஆண்கள் கழுத்தில் அணிந்து கொள்ளுகிற மாலைகள், வயதான பெண்கள் அணிந்து கொள்ளுகிற மாலைகள். மாலைகளை பற்றிய செய்தி. பகவானுக்கு பூக்களால் மலர்களால் தொடுத்த அற்புதமான வைஜெயந்தி மாலைகளை சமர்ப்பிக்கின்றோம். அது பக்தி மார்க்கத்தினுடைய ஒரு லட்சணம். அதே மாதிரி பக்தனாக இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தர்மத்தின்படி மிகச் சிறப்பான முறையிலே மாலைகளை அணிகின்றார். என்ன மாலை அணிய வேண்டும்? பொதுவா வைஷ்ணவன் நாமம் தரித்த, அது வெள்ள நாமமோ மஞ்சள் நாமமோ, நாமம் தரித்த வைஷ்ணவன் துளசி மாலை அணிய வேண்டும். பியூர் துளசி கட்டையினாலே கடைந்து மாலைகள் தயாரிப்பார்கள். அந்த துளசி மாலையை அணிய வேண்டும். அது வைஷ்ணவ லட்சணம். ஒரு மாலை ஜபமாலை தனியா இருக்கும், கழுத்து மாலைன்னு ஒன்று போட்டுக்கணும் லட்சணமா. இரண்டும் போட்டுக்கொள்ளலாம், எத்தனை மாலை வேணாலும் போட்டுக்கலாம். அது அலங்காரமாக ஆகிவிடும். குருநாதர்கள் நிறைய போட்டுக்குவா. இப்ப பீட்டாதிபதிகள் எல்லாம் பார்த்தீர்களே என்றால் சிருங்கேரி பீட்டாதிபதி ருத்ராட்ச மாலையும் பெரிய பெரிய ஸ்படிக மாலையும் போட்டிருப்பார். காஞ்சி மட்டாதிபதி இவாள்லாம் ருத்ராட்ச மாலை ஸ்படிக மாலை போட்டிருப்பார். அது அவா சம்பிரதாயம். ஸ்ரீ வைஷ்ணவத்திலே இருக்கக்கூடிய ஐயங்கார் கோவில்கள்ல இருக்கக்கூடிய ஜீயர்கள் கமலாட்சி மாலை தரிச்சிருப்பார். பவித்ரோத்சவம்னு சொல்லி ஐந்து கலர் பட்டு நூலாலே செய்த மாலை. அது அஞ்சு கலர்ல இருக்கும். அஞ்சு மாலை சேர்ந்தது ஒரு கட்டு. அது பவித்ரோத்சவம். பகவானுக்கு பவித்ரோத்சவம் பண்ணி பகவத் விக்கிரகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணி அதை தரிச்சுப்பா.
மத்வ வைஷ்ணவர்கள் துளசி மாலை தான் போட்டிருப்பா. சிவனடியார் கூட்டத்திலே இருப்பவர்கள் சைவர்கள் ருத்ராட்சம் ஒன்று போட்டிருப்பா. சில பேர் மூணு போட்டிருப்பா, அஞ்சு போட்டிருப்பா. சில பேர் சின்ன ருத்ராட்சத்தை இதே மாதிரி மாலையா போட்டுருப்பா. சில பேர் பெரிய மாலைகள்ல கூட ஐம்பத்தி நாலு உள்ளது அல்லது இருபத்தி ஏழு உள்ளது போட்டுருப்பா. பெரிய பெரிய ருத்ராட்சம் போட்டிருப்பா. அந்த மாதிரி பக்தியின் இலக்கணமாக தன்னுடைய மனசுத்திக்காக அது போட்டுக்கிறது. இப்ப ஸ்படிக மாலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஸ்படிக மாலையை சரஸ்வதியின் வித்யா கடாட்சத்திற்காக, குளிர்ச்சிக்காக அந்த மாலையை தரிச்சுப்பா. பவள மாலை தரிச்சுப்பா. பெண்கள் பவள மாலை தரிச்சுக்கலாம். பெண்களுக்கு ஸ்படிக மாலை வேண்டாம். ஆண்கள் பவள மாலை தரிச்சுக்கலாம். ஒரு பவளம் இருந்தாலும் போதும். இல்லைன்னா நிறைய பவளங்கள் வச்ச மாலையும் போட்டுக்கலாம். தாமரை கம்பியில கட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் வசதி இருந்தா வெள்ளியில கட்டி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தா தங்கத்துல கூட கட்டி போட்டுக்கலாம். சில பேர் நவரத்ன மாலைன்னு போட்டுப்பா. அது நவக்கிரக தோஷ நிவர்த்திக்காகவும் அலங்காரத்துக்காகவும் போட்டுக்கிறது நவரத்ன மாலைன்னு. ஒன்பது கலர் உள்ள நவக்கிரகங்களினுடைய கலர்களுக்காக அந்த ஒன்பதும் ஆர்டரா வர்ற மாதிரி மணி கட்டி மேருவிலே ஒரு நல்ல பவளமோ முத்தோ பெருசா கொஞ்சம் இணைச்சு, அந்த மேருங்கிற இடம் கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த மேருங்கிற இடத்துல இது போல அற்புதமாக நான் நரசிம்மர் டாலர் போட்டிருக்கேன். உஜ்ஜயினியில கிடைச்சது, இஸ்கான்ல நரசிம்மருடைய திருமுகம் இருக்கிற வெள்ளி டாலர். அதை இந்த மேருங்கிற பகுதியில போட்டுக்கணும். ஆக்சுவலி மேருங்கிற பகுதி வந்து கழுத்துக்கு பின்னாடி தான் இருக்கணும். இந்த முனை இருக்க அது கழுத்துக்கு பின்னாடி இருக்கணும். இந்த சபரிமலை சீசன் வந்ததுனால எல்லாரும் ஒரு ஐயப்பன் டாலர், விநாயகர் டாலர், முருகன் டாலர்லாம் போட்டு அது முன்னாடி கொஞ்சம் அழகா தெரியட்டும்னு முன்னாடி போட்டுக்கலாம். முன்னாடி போட்டுக்க கூடாது. சாஸ்திரப்படி அந்த மாலையின் முனை முடிவான மேருங்கிற பகுதி. இப்போ ஐம்பத்தி நாலு உள்ளது ஒரு மாலை, நூத்தி எட்டு உள்ளது. இந்த ஐம்பத்தி நாலு மணி அல்லாம ஒரு மணி ஐம்பத்தஞ்சாவதா இணைப்பின் முடிவிலே கட்டப்பட்டிருக்கும்.
அது போன்ற மாலை பின்னாடி கழுத்துல இருக்கணும். டாலர் ஆகட்டும் பெரிய மணி ஆகட்டும் இருக்கணும். அடுத்தது ரொம்ப மடி ஆச்சாரம், வைதீகம், வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சாப்பிடாம சுத்த சைவமா இருக்கக்கூடிய பெரியோர்கள் தாமரை மணி மாலை, அந்த தாமரை மணி மாலையை அணிந்து கொள்வார்கள். இதுதான் மேருவின் பகுதி. இது மேரு. ஆக்சுவலி இப்படிதான் இருக்கணும். மேரு கீழே இருக்கக்கூடாது. மேருனாலே உச்சின்னு அர்த்தம். அந்த உச்சி பகுதியை எடுத்து தாமரை மாலையை ரொம்ப வைத்தீகமா இருக்கிறவா தன்னுடைய கழுத்திலே பூஜை நேரத்துல மட்டும்தான் போட்டுக்கணும். இது உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக என்னுடைய பூஜா பீடத்திலிருந்து காலையிலேயே எடுத்து வைத்து விட்டேன். இன்று நாம் படப்பிடிப்பு நடத்துகிற போது இதை நாம் ஒரு டெமோவாக காட்டலாம் என்று எடுத்து வைத்தேன். அது நாளைக்கு காலையில பழைய இடத்துக்கு போயிடும். தாமரை மாலை, தாமரை மணி மாலை, தாமரை விதை. இது ஆக்சுவலி இது தண்ணி பட்டுச்சுன்னா கொஞ்ச நாள்ல ஒன்னொன்னா உடஞ்சி பிரிஞ்சு வந்துடும். நாலஞ்சு தான் ஒட்டின்னு இருக்கும். இதுல கம்பி கட்டுவா. கம்பி கட்டினா இந்த தாமரை மாலை நிக்கிறது இல்லை. இப்படி கோத்துக்கிற தாமரை மாலை தான் நிக்கிறது. அதனால நல்ல பட்டு நூல்ல கோத்துக்கணும். இது பட்டு நூல்ல கோக்கப்பட்டது. அடுத்தது இப்பெல்லாம் ரொம்ப பிரசித்தியா ஒரு மாலை விற்கிறது. அது கருங்காலி மாலை அப்படின்னு பேரு. கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை கொஞ்சம் காஸ்ட்லி, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும் கூட விற்குது, ஐநூறு ரூபாயிலையும் கிடைக்குது. இது கருங்காலி கட்டையை களைந்து செய்த மாலை, உயர்ந்த மாலை. இது கணபதி, சுப்பிரமணியன், சிவன், பார்வதி, சூரியன், ஆஞ்சநேயர், லக்ஷ்மி, பெருமாள் யாரை வழிபடுபவர்களாக இருந்தாலும் எல்லோரும் போட்டுக்கலாம். இது ஜன தன மன வசியத்தை தரக்கூடியது. மனதை சுத்தமா வச்சுட்டு இருக்கும். இதை ஜபத்துக்கும் வச்சுக்கலாம். கழுத்துல அணியறது தான் விசேஷம். இந்த மாதிரி துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தாமரை மணி மாலை, கருவேல மரத்தினுடைய அந்த மரத்தை எடுத்து அதை பக்குவமா கடைஞ்சி சிறு சிறு மணிகளாக செய்து போட்டுப்பார். பெண்கள் முத்து மாலை அணியணும். ஆண்களுக்கு ஒரு முத்து இருந்தா போதும். மாலையில ஒரு முத்து. என்னுடைய குருநாதர் கொடுத்த மாலையில ஒரு முத்து இருக்கிறது. அந்த ஒரு முத்து இருந்தா போதும். இல்ல நாலஞ்சு முத்து வச்சுக்கலாம். ஆனா பெண்கள் முத்தினால் ஆன மாலையை அணிய வேண்டும்.
ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு ருத்ராட்சம் தரிச்சுக்கலாம். பெண்கள் துளசி அணியக்கூடாது. ரொம்ப மடியா இருக்கிறவா ஜபத்துக்கு வச்சுக்கலாம். துளசி வந்து ஞானம், பக்தி, வைராக்கியத்துக்கு ரொம்ப சுத்தமா இருக்கிறவா தான் அந்த துளசி மாலையை தரிச்சுப்பா. என்னிடத்துல விசேஷமா ஒரு மாலை இருக்கிறது. இது பல அன்பர்கள் எனக்கு அவ்வப்பொழுது கொடுத்தது. ஸ்படிக மாலை. ஸ்படிகம் காஞ்சி மெகா பெரியவா முப்பது வருஷம் கழுத்துல போட்டு இருந்த ஒரு ருத்ராட்ச மாலையினுடைய ஒரு ருத்ராட்சம். அரசர்கள் காலத்திலே இருந்த மிகப்பெரிய பவளம். காசியில எனக்கு முன்பின் தெரியாத ஒரு சன்னியாசி கொடுத்த கோமேதகம். இந்த நாளும் ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க. இந்த மணியை நூத்தி எட்டு உள்ள மணிகள் உள்ள துளசியில அற்புதமாக கட்டி வெள்ளி காப்பு ரெண்டு பக்கமும் பூண் போட்டு அதை ஒரு அன்பர் எனக்கு ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பாக பரிசளித்தார். நான் ஒவ்வொன்றா சேர்ற போது அதை அப்படியே சேர்த்துக்கிறது வழக்கம். இதையும் நாம் கழுத்திலே அணிந்து கொள்ள வேண்டும். நூத்தி எட்டு இருந்தா அப்படி கழுத்துல அப்படி அணிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, நீங்க எதுக்கு இத்தனை மாலை போட்டுன்னு இருக்கீங்கன்னு ஒருத்தர் கேட்கிறார். பூஜை நேரத்துல தான் இப்படி போட்டுக்கிறது, அல்லது உபன்யாச நேரத்துல மேடையில உட்கார்ந்து எல்லாருக்கும் தர்மோபதேசம், ஹிதோபதேசம், ஞானோபதேசம், பக்தியை பத்தி பேசுறச்ச நிறைய போட்டுப்பேன். மற்ற நேரத்துல ஒரு துளசி மாலை தான் போட்டுட்டு இருப்பேன். அந்த துளசி மாலையை கூட பாத்ரூம் போற போது, லேபட்ரின் போற போது, குளிக்கிற போது போட்டுக்க மாட்டேன். பிரயாண காலத்துல டப்பியில வச்சுடுவேன். ஆசௌச்ச காலங்கள்ல எந்த மாலையும் அணியக்கூடாது. ஏன்னா அதுக்கு தீட்டுப்பட்டுடும். அதை ரொம்ப பத்திரமா அதுக்குதான் நிறைய பெட்டிகள் வச்சிருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெட்டி பாக்ஸ், அவ வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மரத்தாலான ஒரு பெட்டி, அந்த மரத்தாலான பெட்டியில வச்சுக்கலாம். அல்லது நகைக்கடையில பாக்ஸ் கொடுப்பா, அந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். இல்லை உங்ககிட்ட ஏதாவது கண்டெய்னர் இருந்தால் அதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாலைகளை பத்திரமா வச்சுக்கணும், பூஜை நேரத்தில் போட்டுக்கணும். இதெல்லாம் தவிர இதுக்குள்ள ஜபமாலை இருக்கு. அந்த ஜபமாலையை ஜப நேரத்திலே மட்டும்தான் நான் திறந்து நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டுன்னு ஜபம் பண்ணிட்டு திரும்பியும் அதிலேயே வச்சுடுவேன். ஜபமாலையை கழுத்தில் போடக்கூடாது. எந்த மாலையை வச்சு ஜபம் அங்கன்யாச கரன்யாசம் பண்ணி எந்த மாலையை நாமோ ஜபத்துக்காக வச்சுக்கிறோமோ அந்த மாலையை கழுத்தில் போட்டுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அதுல சன்னியாசிக்கு தண்டம் மாதிரி இல்லறத்தானுக்கு ஜபமாலை ரொம்ப முக்கியம்.
ஜபமாலையில தான் அவனுடைய பவர் சேகரிச்சு வைக்கிறான். அவன் பூஜை பண்ணுவான். சாலக்கிராமம், சிவலிங்கம், இன்னும் ஸ்படிகத்தாலானவை, மேரு, அவாவா அவாவா சம்பிரதாயப்படி வச்சுட்டு இருப்பா இல்லையா? பஞ்சாயதன பூஜையில சூரிய சக்கரம், சந்திர சக்கரம், விக்னேஸ்வர சக்கரம், துர்கா யந்திரம், ஸ்படிகலிங்கம் வச்சிருப்பான். வைஷ்ணவன் சாலக்கிராம பூஜை தான் பண்ணணும். அதுதான் தீர்த்தம். அதை தீர்த்தமாவது எப்படின்னு ஒரு எபிசோடு வரப்போறது, அதில் பாருங்க. இந்த ஜபமாலையை தனியாக தான் வச்சிருக்கணும். மற்ற மாலைகளை நாம் அணிந்து கொள்ளலாம். ஒத்த மாலை போடுறது விட ரெண்டு போடுறது நல்லது. மூணாவது விசேஷமா வேற ஸ்படிகம் இருக்கு போட்டுக்கோ, பவளம் இருக்கு போட்டுக்கோ. மற்ற நேரத்துல லௌகீகமாக பார்க்குக்கு போறேன், பீச்சுக்கு போறேன், கடைவீதிக்கு போறேன், ஹோட்டலுக்கு போறேங்கிற போதெல்லாம் அத்தகைய மாலைகளை அணியக்கூடாது. வீட்டில் பூஜை ரூம்ல ஒரு பெட்டியில வச்சுடணும். ஒரு துளசி மாலையை நல்ல வைஷ்ணவன் எப்பவும் போட்டுட்டு இருக்கலாம். ஒரு ருத்ராட்சம் எப்பவுமே கழுத்துல இருக்கலாம். அந்த ஒரு ருத்ராட்சத்தை சிகப்பு கயிறுல கட்டிக்கணும். கருப்பு கயிறுல கட்டவே கூடாது. கருப்பு ஆகாது. சரியா? பச்சை கலர்லையோ சிகப்பு கலர்லையோ மஞ்சள் கலர்லையோ ஒரு ருத்ராட்சத்தை கட்டிக்கலாம். வசதி இருக்கிறவா வெள்ளி செயின் பண்ணி கோத்துக்கலாம், தங்க செயின் பண்ணி கோத்துன்னு இந்த கழுத்து குழியிலே ருத்ராட்சம் இருக்க வேண்டும். கழுத்துல ஒரு குழி இருக்கு பாருங்க, தைராய்டு கிளாண்டுக்கு கீழே, அங்க இருக்கணும். எப்பவுமே தொப்புளுக்கு கீழே மாலை இருக்கக்கூடாது. அது பூநூலா இருந்தாலும் சரி, மாலைகளா இருந்தாலும் சரி. இந்த பாருங்க, இந்த வயிற்று பகுதி வரையிலும் தான் அந்த மாலைகள் அணியப்பட்டது. வயிற்றின் ஆரம்ப பகுதி வரையிலும் தான் மாலை. ஐம்பத்தி நாலு உள்ள மணி அவ்வளவுதான் வரும். நூத்தி எட்டா இருந்தா மடிச்சு போட்டுக்கணும். ஜபம் பண்றதுக்கு நூத்தி எட்டு, நாற்பத்தி ஐம்பத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வேண்டாம். ஐம்பத்தி நாலு உள்ள மணி இல்லைன்னா நூத்தி எட்டு உள்ள மணியை ஜபத்துக்கும் வச்சுக்கலாம், கழுத்திலும் அணியலாம். ஒவ்வொரு மாலைக்கும் ஒரு பலன் உண்டு. துளசி மாலையை அணிந்தால் ஞானம், பக்தி, வைராக்கியம், ஆச்சாரம் ஏற்படும், ஞானம் ஏற்படும். ஸ்படிக மாலை அணிஞ்சா உடம்பு குளிர்ச்சியாகும், மனசு சாந்தி கிடைக்கும். நவரத்ன மாலை அணிஞ்சா நவக்கிரக தோஷங்கள் விலகி நிற்கும், ஓரளவுக்கு கட்டுப்படும். கமலாட்சி என்கிற தாமரை மணி மாலை அணிந்தால் ஞானம் ஏற்படும், வைராக்கியம் ஏற்படும், லக்ஷ்மி கட்டாட்சம் ஏற்படும். அது ரொம்ப மடியா போட்டுக்கணும். பவளம் எப்பவுமே போட்டு இருக்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு மணிக்கும் கதை இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது, அதுல ஒரு எனர்ஜி கிடைக்கிறது. ஒரு பக்தி லட்சணத்துக்கு ரொம்ப விசேஷமாக அது அமையறது. சரியா? இந்த சபரிமலைக்கு போறவா அப்போ மாலை போட்டுக்கிறதுன்னு போட்டுப்பா. இந்த கற்பூரம் கொடுத்தா இப்படி எடுத்து இப்படி சுத்துவா, அது தப்பு. சாஸ்திரப்படி அது செய்யக்கூடாது. இந்த ஐயப்ப மாலையை எடுத்து சுத்துறா, கோடிக்கணக்கான பேர் செய்யறதுனால அது சரின்னு ஆயிடுமா? அதுல வேற ஐயப்பன் டாலர் இருக்கும், இவன் போய் அந்த கற்பூரத்துல ஹீட்டில் காட்டுவான். அப்படி செய்யக்கூடாது. மாலை என்பது விரதத்துக்காக, நான் விரதம் கடைபிடிக்கின்றேன், என்னுடைய விரதம் சிறப்பாக இருக்கட்டும், மனக்கட்டுப்பாடு, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்கிற ஹரிஷட் வர்க்கங்கள் வராமல் இருப்பதற்காக, அகங்கார மமகாரங்கள் வராமல் இருப்பதற்காக, தெய்வ பக்தி நிலைப்பதற்காக, படிச்ச படிப்பு நிலைப்பதற்காக, ஞானம் ஏற்படுவதற்காக, நம்மை தயார் செய்து கொள்வதற்காக, புலனடக்கத்திற்காக இவைகளெல்லாம் அணியப்படுகின்றன. அது கழுத்தில் இருந்தா ஒரு பயம் இருக்கும். பயகிருத் பயநாசனா, ஒரு பயம் இருக்கும். தெய்வ பயம் இருக்கணும். தெய்வத்தின் மேல வெறும் பக்தி இருக்கக்கூடாது, பயபக்தி இருக்கணும். வெறும் பக்தி இருந்தா அது தேங்காய் பழம் வெத்தலை பாக்கா போயிடும். பயபக்தி இருந்தா மடி, ஆச்சாரம், ஒழுக்கம், நல்ல குணங்கள் எல்லாம் சாத்வீகமா இருக்கும். சத்வகுணம் வளருவதற்கு இந்த மாலைகள் எல்லாம் தரிக்க வேண்டும். இதெல்லாம் தரிச்சுண்டு பூஜை ரூம்ல உட்கார்ந்துண்டு ஜபதபங்கள் எல்லாம் பண்ற போது அந்த மனம் குவிகிறது. அந்த மனம் குவிகிற போது பகவத் தரிசன கடாட்சம் ஏற்படுகிறது, அபரோக்ஷ ஞானம் கூட ஏற்பட்டு விடுகிறது. எனவே ஞானம், பக்தி, வைராக்கியத்தை ஏற்படுத்துவதற்காகவும் பக்தி நெறி வழிகாட்டுதலுக்காகவும் நல்ல சத்வாதி குணங்கள், உத்தம குணங்கள் வருவதற்காகவும் தர்ம ரீதியிலே நாம் நடக்க வேண்டும் என்கிற எச்சரிக்கைக்காகவும் இறை வழிபாட்டு நேரத்தில் மற்ற சிந்தனைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் தற்காத்துக் கொள்வதற்காகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் கூட இந்த மாலைகள், மணிமாலைகள் அமைகின்றன. அவைகளை அணிந்து அவைகளை பாதுகாத்து அதுக்குரிய மரியாதைகளை கொடுத்து அதை வைக்க வேண்டிய இடத்திலே பத்திரமாகவும் பவித்திரமாகவும் சுத்தமான இடத்துல வச்சு அதை காப்பாத்தினா கண்டிப்பா சுத்தம் சோறு போடும். ஆச்சார பிரபவோ தர்மா தர்மஸ்ய பிரபுரச்சதுரான்னு சொல்லுவா. உங்க எல்லாருக்கும் பகவான் இந்த மாலைகள் அணிவதன் மூலமாக நற்பலனை தருவார், தரட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.